ஒரு சின்ன குழந்தைக்கு இது போல் ஒரு விஷயம் நடந்த பேர் காவல்துறை இவ்வளோ மெத்தனம் காமிக்கிறது ரொம்ப தப்பு. மற்ற கதையெல்லாம் ஒரு செகண்டில் பிடிக்கிற காவல்துறை ஒரு பெண் குழந்தைய இவ்வளோ நாசனம் பண்ணியிருக்காங்க. அவனுடைய ஃபோட்டோ எல்லாம் கிளியரன்ஸ் கிளியரன்ஸாக தெரிஞ்ச பேரும் இன்னும் பிடிக்காம இருக்காங்க. பாதிக்கப்படுத்தவனா அந்த ப பையனை பிடிச்சி காவல்துறை தூக்கு தண்டனை கொடுத்தாலும் சரி, இல்லை என்கவுண்டர் பண்ணாலும் சரி, ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இதை காவல்துறை செஞ்சுதுன்னா மற்றவங்களுக்கும் அது ஒரு உதாரணமாக இருக்கும்.
அந்த குற்றவாளி இது இருந்து பேஸ் பண்ணி பிடிக்கவில்லை. அவன் ஆந்திரா கூட தமிழ் தமிழ்நாடு ஆந்திரா சேர்ந்தவன் கிடையாது. அவன் ஒரு இந்திக்காரன் மாதிரி தமிழான், போட்டால் கூட வருது. ஆனால் அந்த இஷ்யூ ஏன் இவ்வளோ சீக்கிரமாக மெத்தனம் காட்டுறாங்கன்னு தெரியல. இது கிணத்துல போட்ட மாதிரியா இருக்குது. ஒரு சிறுமி, சின்ன சிறுமியை வந்து ஒரு மிருகத்தனமான ஒரு ஒரு சிறுமி மிருகத்தனமாக ஒரு பண்ணுறான்டானாக்கா அதுக்கு தகுந்த தண்டனை எடுக்கணும். இது எஸ்பி கலெக்டர் எல்லாம் கூட அவங்க அவங்க கண்ட்ரோலில் எடுத்துக்கின்னு சிஎம் லெவலில் கண்ட்ரோல் எடுத்துன்னு போனோம். கண்ட்ரோல் எடுத்துன்னு போயிட்டு எல்லா மாநிலத்திலும் ஸ்பெஷல் கோடு போட்டு அவங்கள டெஸ்அப் பண்ணோம். டெஸ்அப் பண்ணி அவங்க மூலமாக வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து அதுக்கு என்ன போக்க சட்டம் இருந்தாலும் சரி, எதோ சூ அது கொஞ்சம் அது போலீஸ்காரங்க அவங்க சட்டத்தை அவங்க கையில் எடுத்துக்கிற தண்டனை வந்து அவங்க கையில் எடுத்துன்னு போனோம். எடுத்துன்னு போயிட்டு அது கிளியர் பண்ணி கொடுக்கணும்.
பத்து வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றது. பத்து நாட்கள் ஆகியும் இதுவரை குற்றவாளியை வந்து ஆரம்பாக்கம் காவல்துறையினர் கைது செய்யவில்லை. இதன் காரணமாகத்தான் இன்று ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் சார்பாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோம். அவர் எங்கே சென்றாலும், அவர் விமானத்தில் சென்றாலும் ரயிலில் சென்றாலும் அவரை வந்து விரைந்து குற்றவாளியை கைது செய்து நடவடிக்கை எடுக்குமாறு சமூக ஆர்வலர் சார்பாகவும் வழக்கறிஞர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். பதினோரு நாட்கள் ஆகியும் காவல்துறை மெத்தனமான போக்கில் இருக்கிறது. உடனே அவன் எங்கு சென்றிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து உரிய தண்டனை பெற்று நீதி சிறுமிக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்யுமாறு சமூக ஆர்வலர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பசங்களுக்கு பத்து வயசு பொண்ணுக்கு இது இல்லைன்னா நாங்க சின்ன மூணு வயசுல இருந்தே ஸ்கூலுக்கு அனுப்புறோம். எதுக்கு அனுப்புறோம்? பாதுகாப்பு இல்லாததுக்கா? அவனுங்க அங்கிருந்து வரணும், அழகா தூக்கின்னு போய் குழந்தைங்களை இப்படி பண்ணா பதினோரு நாளா அப்படியே இருக்கணும். நாங்களே போய் கண்டுபிடிக்கட்டுமா வேணா சொல்லுங்க? அதனா ஒண்ணு நாங்க செய்யறோம். கண்டுபிடிக்காத இன்னும் பதினோரு நாளா அவனை இன்னும் பார்க்க முடியலையா? உலகத்திலே அவனை தேடிய கண்டுபிடிக்க முடியலையா?
பன்னெண்டு நாள்.
பன்னெண்டு நாளா கண்டுபிடிக்க முடியலையா அவனை? இப்ப குழந்தைங்களை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறது? எப்படி பயமா இல்லையா? எங்களுக்கே பயமா இருக்கு வெளியே குழந்தைங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு. இந்த குழந்தைக்கே இவ்வளவு பாதுகாப்பு இல்லைன்னா எங்க பேத்திங்களுக்கு மட்டும் என்ன பாதுகாப்பு இருக்கு? எதுனாலன்னா குழந்தைக்கு பாதுகாப்பு வேணும், பொம்பளை பசங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இல்ல வண்டியில ரோட்ல போய் நிக்கிறோம், எல்லாமே ரோட்ல போய் நிக்கிறோம். பரவாயில்லன்னா சொல்லுங்க, நாங்க நிக்கிறோம். பொம்பளைங்க வீட்டுக்கு போக மாட்டோம். குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும், பொம்பளை பசங்களை முக்காசி பாதுகாப்பு வேணும்.
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நிதி உதவியை வழங்க வேண்டும். ஆஹ் அந்த காம கொடூரனை விரைவில் பிடித்து அவனுக்கு தக்க தண்டனை, தூக்கு தண்டனை தர வேண்டும். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள், உங்களால் முடியவில்லை என்றால் பொதுமக்கள் எங்கள் விட விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஆஹ் எத்தனை நாள் இதே சொல்வீங்க நீங்க? பதினோரு நாள். அது ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஏன் உங்க மனைவிங்களும் பொம்பளைங்க தானே? உங்க வீட்டுலயும் பொம்பளை பிள்ளைங்க இல்லையா? பாதிக்கப்பட்ட பெண்ணு மட்டும் தான் பொம்பளையா சொல்லுங்க? அந்த பெண்ணு மட்டும் தான் பெண்ணா? இன்னைக்கு எட்டு வயது பெண்ணுக்கு நடந்தது நாளைக்கு உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க? காவல்துறைக்கு இப்போ மறுபடியும் மறுபடியும் ஒரு சிறிய வேண்டுகோள், உங்களால நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் பொதுமக்கள் எங்களிடம் விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
குழந்தைங்க இந்த நிலைமைனா அப்ப இன்னும் இருக்கிற குழந்தைங்கள எப்படி?
எங்களுக்கு பயமா இருக்கு.
எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். உடனடியாக இந்த காவல் நிலையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நடவடிக்கை எடுக்கணும்.
ஃபுல்லா வந்து இந்த ஆரம்பத்திலேயே நிறைய கஞ்சா இருக்கு.
ஆஹ் அதுதான் முன்னப்பா.
அப்ப காவல் என்ன பண்ணுது? அப்ப கஞ்சாக்காரெல்லாம் பிடிக்க முடியாதா? ஆஹ் இந்த ஆரம்பத்திலேயே இந்த சுற்று வட்டாரத்திலேயே கஞ்சா தான் நிறைய இருக்கு. இளைஞருங்களே நிறைய பேரே கெட்டு பார்த்தா இந்த கஞ்சாவுக்காக தான்.
ஆம்பளை பசங்களும் கெட்டு போகுது, பொம்பளை பசங்களும் கெட்டு போகுது.
புரியுதா? கஞ்சா போட்டா என்ன பண்றோம், ஏது பண்றோம், தாய் தகப்பன் எதுவுமே தெரியாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்க. கஞ்சாவும் முதல்ல ஒழுகிட்டோம்.
தினமும் அவங்க கேட்குற ஒவ்வொரு நாளும் என்ன பதில் சொல்றாங்களோ அதான் சொல்றாங்க. எங்க நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், இன்னும் எனக்கு எங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் கொடுங்க, இந்த இந்த ரெண்டு நாளுங்கிறத அவங்க தொடக்கத்துல இருந்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த காவல் நிலையம் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணும். எதையுமே கண்டுபிடிக்க முடியலன்னா எதுக்கு இருக்கிறாங்க? பேசாம இதையும் மூடிட்டு திமுக அரசை டாஸ்மாக் கடையை ஆரம்பிக்க சொல்லுங்க, வேற வழியே கிடையாது. அவங்க இப்ப இன்னும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில நம்ம மூணு விதமான காரணங்கள் சொல்றோம். இந்த வடக்கத்தி தமிழ வடக்கத்துக்காரவங்க இங்க வந்து வேலை பார்க்கறது எங்களுக்கு பாதுகாப்பின்மையை தருது. அவங்கள பத்திய ப ஒரு டேட்டா வந்து நீங்க வச்சிருக்கீங்களா? ஏன்னா ஏற்கனவே அரசுல சட்டமெல்லாம் இருக்கு. சட்டத்தை நாம காவல்துறை செயல்படுத்தணும்ல. யார் யார் வேலை செய்யறான்னு டேட்டா வச்சிருக்கோம். வச்சிருந்தா இன்னைக்கு போட்டோவை பார்த்த உடனே எப்ப அந்த இந்த ஃபேக்டரியில வேலை செய்யறான்னு சொல்லி போடலாம். இன்னைக்கு அது செய்யல. எல்லா கடையிலையும் பெட்டி கடையில க கஞ்சா போதை சாராயம் எல்லாம் விற்கிது. அப்புறம் எதுக்கு டாஸ்மாக் வச்சிருக்கீங்க? செல்லிங் பாயிண்ட் தனியா போடுறீங்க, பெட்டி கடையில பூரா விற்க அனுமதிக்கிறீங்க. எல்லா இடத்துலயும் பார் திறக்க கூடாதுங்கிற சட்டம் தமிழக அரசே ஸ்டே வாங்கி அது நடத்துது. சட்டபூர்வ சட்டத்துக்கு விரோதமான விஷயத்துக்கு கவர்மெண்டே போய் ஸ்டே வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கு. ஜனங்களை கொதித்தலை வைக்காதீங்க. அப்புறம் வந்து காவல் நிலையம் இருக்காது. ஒரு பக்கம் கைது உறுதிப்படுத்த பண்ணணும், குற்றவாளியை கைது செய்தே ஆகணும். அது எந்த கட்டத்திலையும் விட முடியாது. விட்டுட்டா நாளைக்கு எந்த பிள்ளையும் நாங்கள் தெருவில் விட முடியாது. ஆஹ் உண்மையான குற்றவாளி. ஏன்னா அவங்க ஒரு போட்டோ காமிச்சு அந்த பிள்ளை இதே குற்றவாளின்னு சொன்ன பிறகு அப்புறம் ஒரு நாலு போட்டோ காமிச்சு இவனா இவனான்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அப்போ அவங்களுக்கு பிடிக்க முடியலன்னா வேற ஒருத்த கொண்டு வந்து நிறுத்திடக்கூடாதுங்கிற பயமும் எங்களுக்கு இருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கெல்லாம் உடனே போய் சிஎம் நீ வரணும் சொல்லி முடிக்கிறக்குள்ள போய் நிக்குது. இது வந்து லட்சத்துல ஒரு நடத்துற நடந்த ஒரு விஷயம், ஒரு குழந்தைக்கு நடந்திருக்கிற பெரிய பாதிப்பு. இதுக்கு ஏன் இன்னும் முதலமைச்சர்கிட்ட இருந்து ஒரு பதிலும் வரல?
அப்ப எந்த பெண்ணுக்கு எது நடந்தாலும் கவலை இல்லைன்னு நீங்க இருக்கிறீங்களா முதலமைச்சர் அவர்களே? இதுல நாங்க இனிமே சட்ட போராட்டத்தை கையில எடுக்கிறத தவிர வேற வழியே இல்லை. குழந்தைகள் ஆணையத்தையும் மாவட்ட ஆட்சியரையும் அழுத்தம் கொடுக்கறத தவிர வேற வழி இல்லை. அதுக்கு அடுத்து அதுதான் நோக்கி போகணும்னு நாங்க நினைக்கிறோம்.